இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்கு எனக்கு பெரும்பான்மையானவர்கள் பயன்படுத்தக்கூடிய ப்ரௌசர் குரோம். அந்த குரோம் பிறந்த தினம் இன்று. 1990கள்ல இருந்து உலகம் முழுக்க ப்ரௌசர் வார் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்துச்சு. உலகத்துல ப்ரௌசர் மார்க்கெட்டை மெஜாரிட்டியான ஷேருங்கிறது இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் கிட்ட தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக கடும் போட்டியை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத விதமா நாங்களே எங்களுக்கான ஒரு ப்ரௌசரை தயாரிச்சு லான்ச் பண்ண போறோம்னு அறிவிச்சாங்க கூகுள். டெக் உலகமே ஆடி போச்சு. கூகுள் அப்ளிகேஷன்ஸை ஆப்டிமைஸ் பண்ற மாதிரியே ஒரு புது ப்ரௌசரை வடிவமைச்சாங்க கூகுள். அந்த ப்ரௌசர் மல்டி ப்ராசஸ் ஆர்கிடெக்சரை யூஸ் பண்ணி உருவாக்கப்பட்டுச்சு. ஸ்பீட், சிம்பிளிசிட்டி, செக்யூரிட்டி இந்த மூணையும் ஃபோக்கஸ் பண்ணி குரோமை டிசைன் பண்ணாங்க. Minimalistic interface, fast loading, automatic updates இது எல்லாமே ரெவல்யூஷனரியா மாறுச்சு. லான்ச் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி காமிக் புக் வடிவத்துல குரோமுடைய ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்களை விளக்கக்கூடிய வீடியோங்கிறது வெளியாகி வைரல் ஆச்சு. அதே சென்சேஷனோட 2008வது வருடம் செப்டம்பர் மாசம் 2ஆம் தேதி உலகிற்கு கூகுள் குரோம் அறிமுகமாச்சு. அறிமுகமான முதல் நாள்லயே பல மில்லியன் கணக்கான மக்கள் அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. 2011க்குள்ள மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸை ஓவர்டேக் பண்ணுச்சு குரோம். 2013ல இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரையும் முந்தி போச்சு. இன்னைக்கு Microsoft Edge, advanced Firefox, Brave மாதிரியான ப்ரௌசர்ஸ் எல்லாம் கூட ப்ரௌசர் மார்க்கெட்ல போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க கூகுள் குரோமோட. அந்த ஆரோக்கியமான போட்டிங்கிறது நமக்கு தான் இன்னைக்கு ரொம்பவே நன்மைகள் தருது. பிரைவேசி கன்சர்ன்ஸ், டேட்டா கலெக்ஷன்ஸ் இஷ்யூன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் குரோம் மேல இருந்தாலும் ஆரோக்கியமான ஒரு போட்டியை கொடுத்து இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்கான ஒரு வளர்ச்சியை உருவாக்கின கூகுள் குரோம் அறிமுகமான தினம் இன்று.